ஏதாவது சொல்லி என்ன பண்றான்? குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கிறது அவனுடைய வேலையா இருக்கு. ஆனாலும் இப்படி எல்லாம் இருக்கும் போதும் நான் யாரை நம்புறேன்? மூணாவது வசனம் எல்லாரும் சேர்ந்து படிங்க. 56:3, சங்கீதம் 56:3.
நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன்.
நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். எல்லாருக்குமே ஒரு ஒரு பலவித பயம். நாளைக்கு என்ன நடக்குமோ, நான் எக்ஸாம் எழுதுனது என்ன நடக்குமோ, எல்லாருக்குமே ஒரு ஒரு பயம். நாளைக்கு என்னை யார் பாத்துக்குவாங்களோ, நான் தனியா இருக்கேனே, எனக்கு என்னை யார் பாத்துக்குவாங்களோ, எனக்கு நாளைக்கு ஏதாவது பலவீனம் வந்துட்டானா என்னை யார் பாப்பாங்களோ, எனக்கு இப்படி இருக்கு, என்னுடைய நெருக்கம் இப்படி இருக்கு, என்னை யார் நேசிப்பாங்களோ அப்படின்னு என்ன பண்றது? பலவித பயம். எல்லாருக்குமே பயம் இருக்கு. நாளைக்கு என்ன காரியம் நடக்குமோ, எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு எக்ஸாம் பயம், எல்லாருக்குமே சாதாரணமா எல்லாருக்குமே எப்படி இருக்கு? பயம் இருக்கு. ஆனா தாவீது சொல்றாரு, நான் பயப்படுற நாள்ல யாரை நம்புவேன்?
உம்மை நம்புவேன்.
கர்த்தரை நம்புவேன். மனுஷனை நம்புவேன், எங்க அத்தையை நம்புவேன், எங்க மாமாவை நம்புவேன். நான் பயப்படுறேன், நான் எங்க அத்தையை நம்பிட்டு போவேன் அப்படின்னு நான் போட்டிருக்கு இல்ல. பயப்படுகிற நாளில் நான் உம்மையே நம்புவேன். ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான் இருக்கணும். பயப்படுற பயம் வரதான் செய்யும். எல்லாருக்குமே பயம் இல்லாம இருக்க முடியாது. ஆனாலும் நான் பயப்படுகிற நாளில் கர்த்தரையே நம்புவேன். ஹல்லேலூயா. யாரெல்லாம் கர்த்தரை நம்புவீங்க? ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க. நான் பயப்படுகிற நாளில் உம்மையே நம்புவேன் அப்படின்னு தாவீது சொன்னது போல ஒவ்வொரு நாளும் அப்பா எனக்கு இந்த மாதிரி பயமா இருக்குப்பா, நான் என் உம்மையே என்ன பண்ண போறேன்? நம்ப போறேன். நான் மனுஷனை சார்ந்து அல்ல, உம்மையே சார்ந்து இருக்கேன். என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நீங்க என்ன பண்ணுங்க, என்னுடைய பயப்படுகிற சூழ்நிலை வரும்போது நீங்க நடத்துங்க, நீங்க நடத்துங்க. காலையில எழுப்பி என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். நான் பயப்படுகிற சூழ்நிலை, என்னுடைய நெருக்கம் எல்லாம் பயப்படுகிற ஆபத்தான சூழ்நிலையில வரும்போது ஏசப்பா என்ன பண்ணுங்க, நீங்க நடத்துங்க. ஹல்லேலூயா. நம்ம ஏசப்பாவை சார்ந்து இருக்கும்போது இந்த உலகத்துல இருக்கிற பயம் எல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? பாத்துக்குவாரு. நம்ம யோசிச்சு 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 நம்ம பயந்து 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 நம்ம உடம்பு என்ன ஆயிரும்? வீணாயிரும். எல்லாருமே என்னுடைய வாழ்க்கையில எல்லாருமே அந்த பயப்படும் போது என்ன ஆகும்? ரொம்ப பயம் வரும்போது இன்னும் அதிகமா தான். ஒரு தலைவலின்னு இருக்கும்போது, சின்னதா தலைவலின்னு இருக்கும்போது சும்மா அந்த யூடியூப், கூகுள் எல்லாத்துலயும் போய் பாருங்களேன், இந்த தலைவலி இந்த அறிகுறியை குறிக்கு, இந்த இது அதுக்கு அறிகுறியை குறிக்கு, இந்த அதுல போன என்ன ஆகும்? இன்னுமே பயம் அதிகமாயிரும். அப்பா நான் என்ன பண்ணுவேன்? உண்மையே நம்புவேன், உண்மையே சார்ந்து இருப்பேன். அது யூடியூப்லயோ எதுலயோ நம்ம பேசிட்டு இருக்கிறதே போய், நான் அன்னைக்கு ஏதோ நான் ஒண்ணு பேசிட்டு இருந்தேன், ஆனா அந்த யூடியூப்ல அது ஃபர்ஸ்ட் வந்து நிக்குது. பேசுறதே அது லிசன் பண்ணி அதுல காட்டுது. அந்த யூடியூப்ல நம்ம என்ன பேசுறோமோ அதுல ஃபர்ஸ்டே வந்துருது, சஜஷன்லயே வந்துருது. அப்போ நம்ம யாரையும் நம்பி இருக்க கூடாது. நான் என்ன பண்றேன்? உண்மையே நம்ப. ஹல்லேலூயா சொல்லுங்க.
கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்து வாழ்கிறவர் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு? கைவிடவே மாட்டாரு. எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி நம்மளை தூக்கி என்ன பண்ணுவாரு? நிறுத்துவாரு. சங்கீதம் 115:11 பாருங்களேன். 115:11 சத்தமா படிங்க.
கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார்.
யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுகிறீர்களோ அவங்கள யாரை நம்பணுமா?
கர்த்தரை
கர்த்தரை நம்புங்க. எஸ், யாரெல்லாம் கர்த்தரை நம்பி வந்திருக்கீங்க? இன்னைக்கு மன மகிழ்ச்சி நாள், ஓய்வு நாள். ஆனா என்ன பண்ணுறது, 1000 வேலை கொடுத்தாலும் சரி எனக்கு அந்த வேலை வேண்டாம், நான் என்ன பண்ணுவேன், இன்னைக்கு நான் சபைக்கு தான் போவேன்றது முக்கியத்துவம் கொடுக்கணும் கட்டாயம். பரிசுத்த ஓய்வு நாள் என்ன பண்ணும்? ஆசரிக்க நினைப்பாயாகன்னு சொல்லி. அப்போ கட்டாயம் இந்த நாள்ல ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்துக்கு கொடுக்கணும். அப்போ கர்த்தருக்கு பயந்து கர்த்தரை நம்பி வந்திருக்கிறவர்களுக்கு அவர் என்ன பண்றாரா? அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமா இருக்கிறார். நம்ம கூடயே இருப்பாரா, நமக்கு துணையா இருப்பாரா, நமக்கு என்ன பண்ணுவாரா? கேடகமா இருப்பாரா. எப்ப என்ன பண்ணணுமா? நம்ம கர்த்தருக்கு பயப்படணும், கர்த்தருக்கு பயப்படணும்.
கர்த்தரை நம்ப.
கர்த்தருக்கு ஆண்டவரே அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல இன்னைக்கு ஜெபிக்க தவறிட்டனா மனசு என்ன பண்ணணும்? குத்தப்படணும். ஐயோ ஜெபிக்கலையே, வேதம் வாசிக்கலையே அப்படின்னு என்ன பண்ணணும்? அதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்னா என்னது? அவரை தேட வேண்டிய தக்க சமயத்துல என்ன பண்ணணும்? தேடணும். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுக்கணும். கொடுக்கும் போதுதான் அவரே அவர்களுக்கு கேடகமும் துணையுமா இருக்கிறார். ஹல்லேலூயா. காலையிலே நல்லா தூங்குறவங்க மட்டும் சத்தமா ஹல்லேலூயா சொல்லுங்க. காலையிலே தூக்கம் அப்படியே தள்ளுது தூங்குறவங்க மட்டும். அப்போ நம்ம கர்த்தரை நம்பி இருக்கும்போது கர்த்தர் தான் நமக்கு எப்படி இருப்பாரா? துணையும் கேடகமா இருக்கிறார். அப்போ இன்னொரு வசனமும் பார்க்கும்போது நீதிமொழிகள் 29:25 படிங்களேன். 29:25. யாரெல்லாம் வேதம் வச்சிருக்கீங்களோ கட்டாய வேதத்தை திருப்பணும். ஆண்டவர் எல்லாவற்றையும் பாக்குறாரு. பைபிள் யாரெல்லாம் படிக்க தெரியுதோ அவங்க கட்டாய வேதத்தை திருப்பி பார்க்கணும். 29:25.
மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும். கர்த்தரை நம்புகிறவனுக்கு உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான்.
மனுஷனுக்கு பயப்படும் பயம் என்ன வருவிக்குமா? கண்ணியை வருவிக்கும். ஐயோ அவங்களுக்கு பயமா இருக்கு, இவங்களுக்கு பயமா இருக்குன்னா என்ன வருவிக்கும்? கண்ணியை வருவிக்கும். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலம். சின்னதுல வைப்பேன்றாரா? இல்லையே, உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பாரு. கண்ணினா என்ன? ஒரு பொதி, இந்த இது குருவிக்கெல்லாம் வைப்பாங்களே, அந்த மாதிரி அந்த மாதிரி மனுஷன், அதான் மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணி கண்ணி எப்போ இவன் விழுவான், இவன் எப்போ இவன் இதாகுவான் அப்படின்னு தான் மனுஷனுடைய சிந்தனை எல்லாம் அப்படிதான் இருக்கும். ஆனா நம்ம கர்த்தரை நம்பும் போது அவர் எப்படி வைப்பாரா? உயர்ந்த அடைக்கலத்துல நம்மள வைப்பாராம். அவரை நம்பி, அவருக்கு பயந்து, அவரை நம்பி வாழும்போது நம்மளை அவரே துணையும் கேடகமா இருக்கிறார். அவரே என்ன இருக்காரு? உயர்ந்த அடைக்கலத்துல நம்மள வைப்பாரு. நம்மள உயர்ந்த அடைக்கலத்தை வைத்து அழகு பார்க்கிறவர் தான் நம்ம தேவன். நம்ம கீழே இருந்து நம்ம கெட்டு போறது அவருடைய சித்தம் கிடையாது. நம்மள உயர்ந்த அடைக்கலத்துல வைத்து உயர்ந்த ஸ்தானத்துல வந்து வைத்து நம்மள என்ன பண்ணுவாரு? அழகு பார்க்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நம்ம கர்த்தரை நம்பணும், கர்த்தரையே நம்பி ஜீவிக்கணும். ஏசாயா 2:22 என்ன சொல்லிருக்குன்னா, நாசியில சுவாசம் உள்ள மனுஷன் என்ன பண்ணக்கூடாதான்? நம்ப கூடாது. சுவாசம் உள்ள ஏசாயா 2:22.
நாசிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம்.
இந்த மனுஷனை நம்பி போயிடாதீங்க, கர்த்தரை நம்புங்க. எந்த சூழ்நிலைனாலும் அவர் கைவிட மாட்டார். நாசில சுவாசம் உள்ள மனுஷனை நம்பி நம்ம அவங்க நல்லா பாத்துக்குவாங்க, அவங்க நல்லா செய்வாங்கன்னு அவங்களையே டிபெண்ட் பண்ணியிருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்க? அவன் நம்புவதை விட்டு விடுங்க, அவன் என்னப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். அப்ப நம்ம கர்த்தரையே சார்ந்து கர்த்தரையே நம்பி இருக்கும் போதுதான் நம்ம பயப்படுது. நான் என்ன சொல்லணும்? என்ன வசனம் சொன்னேன் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல சொல்லுங்க? நான் பயப்படும் நாளிலே கர்த்தரையே நம்புவேன். நான் பயப்படும் நாளிலே கர்த்தரை நம்புவேன். ஒரு வசனம் சொன்னா அதை புடிச்சுக்கணும். நான் வீட்டுக்கு போனாலும் நான் பயப்படுறேன் ஏசப்பா, நான் என்ன பண்ணுவேன்? உண்மை நம்புவேன். பயப்படுகிற நாளில் யாரை நம்புவேன்? கர்த்தரையே நம்புவேன். ஒரு சம்பவத்தை மட்டும் பார்க்கலாம். யாத்ராகமம் எடுத்துக்கோங்க. யாத்ராகமம் 14. எல்லாரும் வேதத்தை திருப்புங்க, தூக்கம் வராது. யாத்ராகமம் 14 87வது பக்கம், பழைய ஏற்பாடு 87வது பக்கம் எடுத்தாச்சா? இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் என்ன பண்றாரு? எகிப்துல இருந்து கானானுக்குள்ள வழி நடத்திட்டு வர்றாரு. வழி நடத்தும் போது என்ன ஆகுதுன்னா, ரெண்டாவது வசனம் படிங்க, 14 ரெண்டாவது வசனம்.
நீங்கள் திரும்பி மிக்தோலுக்கும் சமுத்திரத்துக்கும் நடுவே பாகால் செப்போனுக்கு முன்பாக இருக்கிற ஈத்ரேப் பள்ளத்தாக்கின் முன்னணியிலே பாளையம் இறங்க வேண்டும் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. அதற்கு எதிராக சமுத்திரங்களை பாளையமிறங்குவார்களாக.
அப்போ இந்த பாகால் சேப்போனுக்கு முன்பாக இருக்கிற ஈரோத் பள்ளத்தாக்கின் முன்னாடியிலே பாளையம் இறங்க வேண்டும் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அப்போ அந்த எகிப்து விட்டு என்ன பண்றாங்க ஜனங்க, அந்த கானானுக்கு நேரா வழி நடத்திட்டு வராரு. மோசே வழி நடத்திட்டு வராரு. பகலிலே மேக ஸ்தம்பத்திலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்திலும். வனாந்திரத்துல லைட் எல்லாம் இருக்குமா? ஆனா ஏசப்பா எப்படி நடத்துறாருன்னா, பகலிலே மேக ஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும். தூதன் என்ன பண்ணுவாரு? மேக ஸ்தம்பம் முன்னாடி போவாரு, பின்னாடி இருந்து பார்க்கும்படியானா பின்னாடியில இருந்து என்ன பண்ணுவாரு? பின்னாடி இருந்தும் பாதுகாப்பாரு. முன்னாடி மேக ஸ்தம்பத்திலும் பகலிலே மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அக்கினி ஸ்தம்பத்திலும் என்ன பண்ணாரு? எந்த ஜனங்களை வழி நடத்தினாரு? இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்திட்டு வராரு. அப்போ இந்த பார்வோனும் அவருடைய சேனை என்ன பண்ணுது? இவர்களை துரத்துது. ஐயோ இவங்களை விட்டுட்டோமே, நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, ஐயோ இவங்களை விட்டுட்டோமே அப்படின்னு திருப்பி ஆண்டவர் பார்வோனுடைய இருதயத்தை என்ன பண்றாரு? கடினப்படுத்தி என்ன பண்றாங்க? 600 ரதங்களும், 7வது வசனம் சொல்லுது பாருங்க, 600 ரதங்களையும் எகிப்தில் மற்ற ரதங்களையும் அவைகள் எல்லாவற்றையும் அதிபதிகளான வீரரையும் கூட்டிக் கொண்டு போனான். அவங்களை எப்படியாவது புடிச்சிடணும், இஸ்ரவேல் ஜனங்க இங்கதான் போறாங்க, அவங்களை எப்படியாவது என்ன பண்ணிடணும், பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவங்கள துரத்திட்டு போகும்போது என்ன பண்றாங்க இந்த ஜனங்கள்? என்ன பண்றாங்க? பகலிலே மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அக்கினி ஸ்தம்பத்துல நடத்தினதை என்ன பண்ணிட்டாங்க ஜனங்க? மறந்து போயிட்டாங்க. அவ்வளவு தூரம் நடத்தினவரு இந்த பார்வோன் கைக்கு தப்பு வைப்பாரா? தப்பியாது இருப்பாரா? தப்பு வைப்பாருங்க. அவங்க பின்னாடி வரும்போது ஆண்டவர் இவங்களை சும்மா விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க, தப்பு வைப்பாரு. ஆனா இவங்க என்ன செய்யலாம் சொல்றாங்க. இந்த 11வது வசனத்தை படிங்க.
அன்றியும் அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்தரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர்? நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன?
எகிப்துல பிரேத குழி இல்லையா? நாங்க அங்கேயே இருந்திருப்போமே, என்னை ஏன் இங்க கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லி மோசே என்ன பண்ணாரு? நல்ல பாதையில தான் நடத்தி கொண்டு போறாரு. ஆனா இந்த ஜனங்கள் என்ன பண்ணிட்டாங்க? முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. நாங்க அங்கேயே செத்துருப்போம், நீ என்ன பண்ண, இவ்வளவு தூரம் என்ன கூட்டிட்டு வந்து இப்போ நாங்க என்ன பண்றதுன்னு சொல்லி முறுமுறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ 12வது வசனம் சொல்லுது, நாங்கள் எகிப்தில் இருக்கும்போது நாங்கள் எகிப்தியருக்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டு விடும் என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்திரத்தில் சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாயிருக்குமே என்றார்கள். முறுமுறுக்க ஆரம்பிச்சாங்க. நாங்க அங்கேயே வேலை செஞ்சுட்டு இருப்போம், நீ எங்களை ஏன் இப்படி கூட்டிட்டு வந்து இவங்க என்ன பின்னாடி திரும்பி வராங்களே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க? முறுமுறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் நம்மளுடைய தேவைகள் இருக்கும்போது அந்த ஆண்டவர் ஏன் இப்படி பண்றாரு, என்னை ஏன் இப்படி நடத்துறாரு, எனக்கு தான் மேல மேல சோதனை வருதுன்னு என்ன பண்ணக்கூடாது? நாமளும் முறுமுறுக்க கூடாது. அனுமதித்தெல்லாம் என் வாழ்க்கையில் அனுமதித்ததெல்லாம் என்னது? நன்மைக்கு மட்டும்தான். என் வாழ்க்கையில் அனுமதித்ததெல்லாம் நன்மைக்கு மட்டும்தான் துதிக்கும் போது ஆண்டவருடைய நாமம் என்ன பண்ணப்படும்? மகிமைப்படும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க? முறுமுறுக்கிறாங்க. நாங்க அங்க பிரேத குழி இல்லையா, அங்க நாங்க செத்துட்டோம்னா அங்கேயே இருந்திருப்போமே, எங்களை அங்கேயே விட்டுருக்கலாமே, நாங்க வேலை செஞ்சிருப்போமே அங்கேயே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க? முறுமுறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன சொல்றாரு மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதீங்க, நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு, அது படிங்க 13.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இன்றைக்கு நீங்க கர்த்தர் உங்களுக்கு பெரிய செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை என்ன பண்ண மாட்டீங்க? இனிமே காண மாட்டீங்க. அடுத்த வருஷம் சொல்லிது பாருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்காக என்ன பண்ண போறாரு? யுத்தம் பண்ண போறாரு. நீங்க என்ன பண்ணுங்க? அமைதியா இருந்து பாருங்க, அமைதியா இருந்து பாருங்க, பயப்படாதீங்க. எந்த சூழ்நிலையிலும், நான் எனக்குமே சேர்த்துதான் சொல்றேன், எந்த சூழ்நிலையில என்ன பண்ணக்கூடாது? பயப்படக்கூடாது. நீங்க கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருந்து பாருங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றான் அந்த ஜனங்களுக்கு சொல்றான். எகிப்தின் அந்த சிவந்த சமுத்திரம் எப்படி இருக்கு? அப்படியே ஆறு ஓடிட்டு இருக்கு. அப்போ ரெண்டையும் என்ன பண்றாரு மோசே? என்ன பண்றாரு? உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்போது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திர நடுவே வெட்டாந்தரையில் என்ன பண்ணுவாங்க? நடந்து போவாங்க. எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? கடல் பிளந்து அப்படியே இங்க வலது புறம் இடது புறம் மதில் போல நிக்கிறத பாத்திருக்கீங்களா? இல்ல. ஏசப்பாவால எல்லாமே செய்ய முடியும். ஹல்லேலூயா. சிவந்த சமுத்திரத்தை இரண்டாவே பிரிச்சுட்டாரு. அப்ப அவரு அவ்வளோ பெரிய அற்புத தேவனை தான் நம்ம என்ன பண்றோம்? அப்ப அதையே பிரிச்சவர் நம்மளுக்கு பயப்படும் போது நம்மள என்ன பண்ணுவாரு? நம்ம என்ன பண்ணுமா? பயப்படக்கூடாது, சும்மா இருந்து நம்ம பார்க்கணும். கர்த்தர் நமக்காக என்ன பண்ணுவாரு? யுத்தம் பண்ணுவாரு. ரெண்டாக பிரிச்சு என்ன பண்றாரு? அந்த ஜனங்களை நடத்தி செல்றாரு. நடத்தி சென்றோன்னா அந்த ஜனங்க என்ன பண்றாங்க? எல்லாம் அணி அணியா எல்லாம் என்ன பண்றாங்க? கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கணும்னு மாடு ஆடு எல்லாத்தையும் எத்தனையோ ஜனங்கள், 4 லட்சம் புருஷர்களும் அது அது சொல்றேன். அது என்ன பண்றாங்க? அவ்வளோ ஜனங்களும் நடந்து போறாங்க. அந்த சிவந்த சமுத்திரம் ரெண்டு மதிலா நிக்குது. யோசிச்சு பாருங்க, அது எப்படி ஆண்டவர் செய்த அற்புதத்தை யோசிச்சு பாருங்க. அது அப்படி மதிலா இருக்கும்போது ஜனங்களை நடத்தி சொல்றாங்க. அப்போ இந்த பார்வோன் என்ன பண்றான்?
மேற்கொண்டு வரான். எப்படியாவது இவங்களை என்ன பண்ணும், 600 ரதங்களோடு என்ன பண்றான் வரான். இந்த ஜனங்களுக்கு அற்புதமாய் ஆண்டவர் அந்த சிவந்த சமுத்திரத்தை என்ன பண்ணாரு? கடக்க செய்தாரு. அப்போ 20வது வசனம் சொல்லுது பாருங்க, அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலரின் சேனையும் ராமுழுதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடி அவர்கள் நடுவில் வந்தது. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமாய் இருந்தது, இஸ்ரவேலுக்கும் அது இரவை வெளிச்சமாக்கிச்சு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது இரவு என்ன இருக்கான், வெளிச்சமா இருக்கு. அப்போ மோசே தன் கையை சமுத்திரத்தில் நீட்டினான். அப்போது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த காற்று கீழ்காற்று சமுத்திரத்தை ஒதுங்கும்படி செய்தார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிடுச்சு. அப்போ ரெண்டுமே என்ன ஆயிடுச்சு, பிரிந்து போயிடுச்சு. ஜனங்களை வெளிச்சத்துக்கு நேரா இரவுல வெளிச்சத்தோடு வராங்க. எல்லாருக்குமே இருட்டா இருக்கிறப்போ ஜனங்க எப்படி இருக்காங்க, வெளிச்சத்துல வராங்க. அப்போ நம்மளுடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன்? பெரியவர். சொல்லுங்க, நம்ம தேவன் எப்படிப்பட்ட தேவன்? ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கை நம்ம கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், நமக்காக யுத்தம் பண்ணுவார். நம்ம என்ன பண்ணணும்? சும்மா இருந்து பார்க்கணும். நம்ம அதுக்கு மேல அவங்க ஒண்ணு பேசுறாங்கன்னா 10 பேசுனா கர்த்தர் யுத்தம் பண்ணவே முடியாது. நாம அவங்க ஒரு வார்த்தை பேசினா நம்ம 10 கெட்ட வார்த்தை பேசினா ஆண்டவர் யுத்தம் பண்ண முடியாது. நமக்குள்ளும் பயப்படுகிற காரியம் வரும்போது கர்த்தர் நமக்காக எங்க செல்வாரு? முன் செல்வார். என்ன தடையா இருந்தாலும் பயப்படுகிற காரியம் நம்மளை நெருக்கும் போது கர்த்தர் நமக்காக முன் சென்று எல்லா கோணல்களையும் என்ன பண்ணுவாரா? நேராக்குவார். அப்போ இந்த பார்வோனும் ரதமும், ஓ சிவந்த சமுத்திரம் இரண்டா பிரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, ரதங்களோட சமுத்திரத்து நடுவுல நிக்கிறாங்க, எப்படியாவது பிடிச்சிடலான்னு. அப்போ ஜனங்களை ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவன் மோசே என்ன பண்ணான்? கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்கினியும் மேகமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்தாராம். ஹல்லேலூயா. அப்ப என்னாச்சு? அவங்க ரதங்கள் எல்லாம் உருளவும் கலலும், அந்த தண்ணி வந்தோடனே என்ன ஆயிரும்? எல்லாருமே மூழ்கி அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க? அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க? எல்லாரும் செத்துட்டாங்க. அதான் அந்த 25வது மட்டும் படிங்க.
அவர்களுடைய ரதங்களில் இருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடே நடத்தவும்
நடத்தவும் பண்ணினார். 27வது மட்டும் படிங்க. 27 அதே வசனம் 27.
27ங்களா? 27. அப்படியே மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினார். விடியற்காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்தது. எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும் பொழுது கர்த்தர் அவர்கள் கடலில் நடுவே கவிழ்ந்து போட்டார்.
கடலின் நடுவே எல்லாம் ஆயிட்டோம். 600 குதிரைகளோட பார்வோன் அவன் சேனை வந்ததை கடல் நடுவுல என்ன பண்ணிட்டாரு?
கவிழ்ந்து.
கவிழ்த்து போட்டார். அதை போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் பார்வோனை போல குதிரை சேனைகளை போல பயங்கள் நம்மளை நெருக்குனாலும் கர்த்தர் நமக்காக என்ன பண்ண போறாரா? யுத்தம் பண்ண போறார். நம்ம என்ன பண்ணோம்? அமைதியா இருக்கணும். அதனால எனக்கு ஏன் என் வாழ்க்கையில இப்படி நடக்குது, என் வாழ்க்கையில நான் இப்படி நடக்குதுன்னு யாரும் என்ன பண்ணக்கூடாது, கேட்க கூடாது. கர்த்தர் வல்லமையும் பயங்கரமான தேவன் என்று உபாகமம் 7:21 சொல்லுது. அவர் வல்லமையும் பயங்கரமான, நம்ம ஆராதிக்கிற தேவன் சும்மா தேவனா இல்ல, நமக்காக என்ன பண்ண போறாரா? யுத்தம் பண்ண போறார். எல்லாரும் அந்த சங்கீதம் 56 எடுத்துக்கங்க, எல்லாருமே சேர்ந்து படிக்கலாம். பார்வோனை போல பயங்கள் உலகத்துல வரதான் செய்யும். பார்வோனை போல பயம் நம்மள நெருக்கிட்டே இருக்கும். கர்த்தர் நமக்காக என்ன பண்ண போறார்? யுத்தம் பண்ண போறார். நம்ம சும்மா இருக்கணும். 56 சங்கீதம் 56:3 எல்லாருமே சத்தமா படிக்குவோமா? நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். 3 வாட்டி படிங்க. நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். நான் கர்த்தரையே நம்புவேன். சொல்லுங்க, நான் பயப்படுகிற நாளில் கர்த்தரையே நம்புவேன். நான் பயப்படுகிற நாளில் கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார், நான் சும்மா இருப்பேன். கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார், நான் சும்மா இருப்பேன். நான் பயப்படும் நாளினிலே கர்த்தரை நம்பிடுவேன். நான் பயப்படும் நாளினிலே கர்த்தரை.